Good morning friends, இது உங்கள் friends police academy daily current affairs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 29, 2025 வெள்ளிக்கிழமை என்ன கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட Friends Police Academy அப்படின்ற Telegram Channel ஜாயின் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு ஒன்று ஒன்று கிடைக்கும். சரிங்களா? நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்து முடி நமது பயிற்சி மையம் சார்பில் இரண்டாம் நிலை காவலத்திற்காக OPERATION TSP அப்படின்னு டெஸ்ட் போய் தொடங்கியிருக்கோம். செப்டம்பர் 1ஆம் தேதியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா தேர்வானது தொடங்க இருக்குது. மொத்தம் 40 தேர்வுகளும் 4000க்கும் மேற்பட்ட வினாக்களும் இதில் உங்களுக்கு கிடைக்கும். இதற்கான அட்மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டோம். ஸ்க்ரீனில் திறந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா TARGET 70 schedule, அதாவது OPERATION TSP schedule அப்படின்னு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு இந்த ஷெடியூல் சென்ட் பண்ணிடுவாங்க. வியூ பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை செப்டம்பர் 1ஆம் தேதி தொடங்குறதுனால நீங்கள் புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா படிக்க ஸ்டார்ட் பண்ண முடியும். சரிங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துடலாம். பிரதமர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 15வது இந்திய ஜப்பானிய உச்சி மாநாட்டிற்காக வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் 2 நாள் பயணமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான் புறப்பட இருக்கிறாரு. ஜப்பானை தொடர்ந்து சீனாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயணம், அங்கே வந்து SCO உச்சி மாநாட்டை வந்து பார்த்தீங்கன்னா பங்கேற்க இருக்கிறார். ஓகேங்களா? சீன அதிபரான ஷி ஜின்பிங், ரஷ்ய அதிபர் புதின் உள்ளிட்ட தலைவர்களை வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்க இருக்கிறார். ஓகேங்களா? அதாவது ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டுக்கு போகிறாரு. இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் 10 நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கம் வகிக்கிறாங்க. Russia, India, Iran, China, Pakistan, Kazakhstan, Kyrgyzstan, Tajikistan, Uzbekistan, Belarus ஆகிய 10 நாடுகள் தான் இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பில் இருக்காங்க. முக்கியமான நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து குரூப் 1 வந்து பார்த்தீங்கன்னா முதல்நிலை தேர்வு முடிவு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வெளியாயிடுச்சு. நீங்களே நம்ம குரூப்லேயும் ஷேர் பண்ணியிருப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் நடைபெற்ற துணை ஆட்சியர் டிஎஸ்பி உள்ளிட்ட 70 காலி பணியிடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் நடந்துச்சு. 2.49 லட்சம் பேர் எழுதுனாங்க. இதனைத் தொடர்ந்து தேர்வு முடிவு வெளியிடப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸ் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறது. இந்த மெயின்ஸ் எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு கட்டணமாக ரூபாய் 200 செலுத்தணும். சான்றிதழும் வந்து பார்த்தீங்கன்னா பதிவேற்றம் செய்யணும். இதற்கு செப்டம்பர் 3ஆம் தேதியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்கு. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணிடணும். சரிங்களா? அடுத்தது மூளை பாதிப்பு தொற்று நோய் அல்ல, அது பதற்றமடைய வேணாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சுகாதார அமைச்சரான மா சுப்பிரமணியம் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இந்த மூளையை தின்னும் அமீபா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கேரளத்தில் பரவக்கூடிய ஒரு முக்கியமான நோயாக இருக்குது. கிட்டத்தட்ட 18 பேருக்கு வந்து பாதிப்பு இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா சுகாதாரமற்ற நீரில் குளிப்பதுனால நிக்லேரியா பவுலேரியா அப்படின்ற அமீபா வந்து பார்த்தீங்கன்னா சுவாசப்பாதை வழியாக ஊடுருவி அரிதான மூளை காய்ச்சல் நோயான முக்கியமான வந்து பார்த்திங்கன்னா அதாவது வந்து பார்த்திங்கன்னா என்ன மூளை காய்ச்சல் ஏற்படுது. இது வந்துன்னா பிரிமரி அமீபிக் மெக் அதாவது மெனிகோ என்செபாலிஸ்டிஸ் அப்படின்ற பாதிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுது. இது தீவிர காய்ச்சல், அடங்காத தலைவலி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கழுத்து பகுதியில் இறுக்கம், குமட்டல், வாந்தி, தலை சுற்றல், வலிப்பு உள்ளிட்டவர்களை ஏற்படுத்தும். இந்த அமீபா வந்து பார்த்திங்கன்னா நரம்புகளின் நியூரான்களை தின்று உயிர் வாழும் அப்படிங்கிறனால மூளையும் சிறுக சிறுக உணவாக உட்கொள்ளும். இதனால் பேதலிப்பு, அதாவது மூர்ச்சை, கோமா, உயிரிழப்பு உள்ளிட்டவை வந்து ஏற்படும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அமீபா வந்து ஒரு செல் உயிரி, பாக்டீரியா போல் இருந்தாலும் ஆன்டிபயாட்டிக் மருந்துகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்படாது. இதற்காக பிரத்யேகமான மருந்துக்காக அம்போடெரிசின் பி அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. உரிய நேரத்தில் கொடுக்கும்போது இதுக்கான அதாவது இறப்பு விகிதம் குறையும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் என்னவோ அதை மட்டும் பார்த்துட்டா போதும். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2 விதிகளை பற்றி கொடுத்தாங்க. ஆர்டிகல் 14 ஓகேங்களா. இது என்ன சொல்லுதுன்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னு சொல்லுது. ஆர்டிகல் 15 வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு பாலினம், மதம், ஜாதி அல்லது இனம் ஆகியவற்றின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா பாகுபாடு காட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிற விதி. ஓகேங்களா. இதெல்லாம் உங்கள் டிஎன்யூ சார்பில் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா. அடுத்தது பிரதமரின் ஜன்தன் திட்டம் தொடங்கப்பட்டு 11 ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைவடைஞ்சிருக்கு. ஓகேங்களா. இந்திய பிரதமராக நரேந்திர மோடி வந்து பார்த்தீங்கன்னா 2017 பதவியேற்ற சில மாதங்களுக்கு பிறகு நாட்டில் உள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் நிதி சேவையை விரிவுபடுத்தும் நோக்கத்துடன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரதமரின் ஜன்தன் திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கப்பட்டுச்சு. அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வங்கி கணக்கு தொடங்குற திட்டம் தான் அது. ஓகேங்களா. 2014 தொடங்கியிருக்காங்க, முக்கியமானது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மசோதாக்களை முடிவு செய்வதில் அரசியலமைப்பு பிரிவு 200 வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநருக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, அதாவது முடிந்தவரை விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மசோதாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்புதல் அளிக்கணும் அப்படின்ற வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி எழுப்பியிருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தைக்கு அர்த்தம் இல்லாமல் போய்டும், நீங்கள் வந்து முடிவெடுக்காமல் வச்சுருந்தீங்கன்னா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா. இதெல்லாம் வந்து ஆர்டிகல்லாம் ரொம்ப முக்கியம். குரூப் 1 வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸ்லாம் போகிறீங்கன்னா இதெல்லாம் டீட்டெயிலாக தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா. அடுத்தது அணுசக்தி ஆணையத்தின் தலைவரும் மத்திய அணுசக்தி துறையின் செயலருமான பிரபல இயற்பியல் அறிஞருமான அஜித்குமார் மொஹந்திக்கு வந்து பார்த்திங்கன்னா 6 மாத காலம் பணி நீட்டிப்பு வழங்கியிருக்காங்க. 2023 ஏப்ரல் மாதம் இப்பணிக்கு வந்து அவர் நியமிக்கப்பட்டார். 66 வயது நிறைவடையும் வரை அவர் அந்த பதவியில் இருக்க முடியும். அந்த வயது வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி நிறைவடையுது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா 6 மாதம் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பதவி வந்து பார்த்திங்கன்னா நீட்டிக்கப்பட்டிருக்கு. அடுத்து கஜகஸ்தானில் நடைபெறும் ஆசிய துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வியாழக்கிழமை ஒரே பிரிவில் 2 பதக்கங்கள் கிடைச்சிருக்கு. 25 மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் ஃபில்டர் ஆடவர் தனிநபர் பிரிவில் இந்தியாவுடைய குர்பிரீத் சிங் வந்து பார்த்தீங்கன்னா 572 புள்ளிகளுடன் தங்கம் வென்றிருக்கிறாரு. அமன்பிரீத் சிங் வந்து பார்த்தீங்கன்னா அதே புள்ளிகளுடன் வெள்ளி பதக்கம் வென்றிருக்கிறார். ஓகேங்களா. அடுத்தது இந்தியாவில் 1 கோடி பள்ளி ஆசிரியர்கள் இருக்காங்க. இது நாட்டிலேயே முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா கணக்கெடுப்பு நடத்தி இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைமாக 1 கோடி ஆசிரியர்கள் இருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1,122,420 பேர் இருக்கிறாங்க 2024-25 கல்யாணில். இதில் உத்தரப்பிரதேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக இருக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரம், ராஜஸ்தான், பீகார், அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இருக்குது. ஓகேங்களா. இடைநிற்றல் விகிதம் கொடுத்துருக்காங்க. இது 2023-24 10.9% இருந்திருக்கு மேல்நிலை வகுப்பில், நடுநிலை, தொடக்கநிலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 2024-25 அதை விட வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்கு இடைநிற்றல். ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கண்ட பஸ் அவ்வளோதான். தாண்டி எதுவுமே கேட்க வாய்ப்பு இல்லை. டெய்லி கண்ட பஸ்ஸை டெய்லி பார்த்துருங்க. அப்போ தான் மந்த்லி வீக்லி படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Friends Police Academy அப்படின்ற Telegram Channel join பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் உங்களுக்கு ஒன்று ஒன்று கிடைக்கும். சரிங்களா. அடுத்த நமது பயிற்சி சார்பில் தொடங்கப்பட்டுள்ள இந்த OPERATION TSP அப்படின்ற டெஸ்ட் பேஜில் இணைஞ்சு பயன்பெறுங்க. செப்டம்பர் 1ஆம் தேதி தேர்வு தொடங்கினாலும் இந்த தேர்வு கட்டாயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா. Thank you friends.
உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இந்த ஷெடியூல் பார்த்துட்டு உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் தெரிஞ்சுக்கோங்க. அந்த ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். உங்களுக்கு ஷெடியூல் வேணும்னாலும் இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா ஷெடியூல் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? Thank you friends.